Story Baby.
Hi குட்டீஸ், welcome to story baby. என்ன குட்டீஸ், கதை கேட்க ரெடியாக இருக்கீங்களா? இன்னைக்கான கதைக்குள்ளே போகலாமா? காடு அப்படின்னு சொன்னாலே நிறையா மிருகங்கள் வசிக்கும் தானே. அப்படிப்பட்ட ஒரு காட்டில் ஒரு சிங்கமும் நரியும் இருந்துச்சாம். அந்த சிங்கத்துக்கும் நரிக்கும் சாப்பாடே கிடைக்கலையாம். சாப்பாடே இல்லாம சிங்கமும் நரியும் ரொம்ப நொந்து போய் கிடந்தாங்களாம். கண்ணுக்கு முன்னாடியே ஏதாச்சும் ஓடுனா கூட அதை துரத்தி பிடிக்கிறதுக்கு சிங்கத்துக்கு சத்தே இல்லையாம். ஏன்னா அதுக்கு தான் சாப்பாடு கிடைக்கவே இல்லையே. அதனால ஒரு நாள் அந்த பக்கமா வந்த நரி சிங்கத்தை பார்த்துட்டு, என்ன சிங்கமே, உனக்காச்சும் ஏதாச்சும் சாப்பாடு கிடைச்சிச்சா அப்படின்னு கேட்டுச்சான். அதுக்கு சிங்கம், அதை ஏன் கேக்குற, ஒன்னத்தையும் சாப்பிடாம கண்ணெல்லாம் இருண்டுட்டு வருது, எப்ப மயக்கம் போட்டு விழுவேனோ தெரியல அப்படின்னு சொல்லிட்டு பேசிட்டு இருந்தாங்களாம். அப்படியே ரெண்டு பேரும் ரொம்ப நேரம் பேசிட்டு இருந்தாங்களாம். அதுக்கப்புறம் நரி சொல்லிச்சான், நம்ம இப்படியே பேசிட்டு இருந்தா பேசி கூட எனர்ஜி இல்லாம தான் போகும், அதனால நம்ம எப்படியாச்சும் வேட்டையாடலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணிட்டு இருந்துச்சான். அதுக்கு சிங்கம், நான் ஒரு திட்டம் போட்டு தரேன், அதுபடி நாம பண்ணலாமா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிச்சான். ஆ ஐடியாவா, சொல்லு சொல்லு, நாம கண்டிப்பா செய்யலாம் சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு நரி சொல்லிட்டு இருந்துச்சான். அதுக்கு சிங்கம் சொல்லிச்சான், நீ வந்து ரொம்ப சத்தமா கத்தணும், நீ அப்படி சத்தமா கத்துறப்போ காட்டுல இருக்கிற விலங்கெல்லாம் அங்க இங்கன்னு ஓடும் தானே, அப்படி ஓடுறப்போ நான் போய் ஏதாச்சும் ஒரு விலங்கை பார்த்து அடிச்சு கொன்னுடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிச்சான். சிங்கம் இப்படி சொன்னது நரி கேட்டுச்சான், ஆனா உன்னாலதான் ஓட முடியாதே, நீ தான் ரொம்ப டயர்டா இருக்கையே அப்படின்னு சொல்லிட்டு சொல்லவும், இல்ல இல்ல, நான் ஓடி போய் பிடிச்சாதானே எனக்கு கஷ்டம், நான் இங்க நிக்கிறப்போ நீ கத்துற கத்துல அதுங்க இந்த பக்கம் ஓடி வரும் தானே, அப்படி ஓடி வரப்ப நான் அதை பார்த்து கப்புன்னு பிடிச்சிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிச்சான். இந்த யோசனை நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நரியும் ஒத்துக்கிச்சான். அதுக்கப்புறம் நரி பயங்கரமா சத்தமா ஊன கத்த ஆரம்பிச்சிச்சான். அந்த சத்தம் விசித்திரமா இருக்கிறதுனால என்னமோ டிஃப்ரெண்டா இப்படி சத்தம் கேக்குதே அப்படின்னு சொல்லிட்டு அங்கேயும் இங்கேயும் அந்த விலங்கெல்லாம் ஓட ஆரம்பிச்சிச்சான். அதே சமயம் சிங்கம் அந்த பக்கம் ஒளிஞ்சிட்டு இருக்குல்ல, அந்த பக்கமா ஓடி வந்த மிருகங்களை எல்லாத்தையும் பாஞ்சி பாஞ்சி கையில அப்படி பறுக்கி அடிச்சு இழுத்து சிங்கம் வேட்டையாடி வச்சிச்சான். ஒரு கட்டத்துக்கு அப்புறம் நரி நினைச்சுக்கிச்சான், சரி சரி, நம்ம நிறைய நேரம் கத்திட்டோம், நம்ம கத்துனது போதும், ஏதாச்சும் மிருகங்கள் வேட்டையாடி இருக்கா இந்த சிங்கம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போனா அங்க நிறைய மிருகங்களை வேட்டையாடி போட்டிருந்துச்சான் சிங்கம். பார்த்ததும் நரிக்கு அப்படியே ஒரே கும்மாளம். சிங்கத்துக்கு பக்கத்துல வந்து, ஆஹா பாத்தியா, நான் கத்துனதுனால தானே இவ்வளோ மிருகங்கள் செத்து கிடக்கு அப்படின்னு சொல்லவும், ஆமா ஆமா, நீ கத்துனதுனாலதான் இந்த மிருகங்கள் எல்லாம் என்னால வேட்டையாட முடிஞ்சிச்சு, ஆனா நீ தான் கத்துறேங்கிறது தெரியாம இருந்திருந்தா நானே கூட இப்படி செத்து போயிருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு சிரி சிரின்னு சிரிச்சிச்சான் சிங்கம். நரியோட குரலை காமெடி பண்ணியிருக்கு சிங்கம் அப்படிங்கிறது கூட தெரியாத அந்த நரி சிங்கத்து கூடயே சேர்ந்து ஹே ஹே ஹேன்னு சிரிச்சிட்டு ரெண்டு பேருமே வேட்டையாடின மிருகங்களை பாதியா பங்கு போட்டு சாப்பிட்டு நிம்மதியா இருந்தாங்களாம். என்ன குட்டீஸ், இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கா?
இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. நம்ம ஸ்டோரி பேபி தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் கதை சொல்கிறப்போ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் காமிக்கும். எந்த மாதிரி கதை வேணும்னு கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் கேட்குற கதை நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஓகே குட்டீஸ், டேக் கேர், பாய்.